அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். அன்பானவர்களே, மிக கவலைக்குரிய விஷயம், ஒரு கிழமைக்கு மேலாக நிற்காமல் பெய்து கொண்டிருக்கும் மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கும் மண் சரிவும் ஏற்பட்டு மக்கள் 59 பேருக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 1100க்கும் அதிகமான குடும்பங்கள் அனாதைகளாக்கப்பட்டு பாடசாலைகளிலும் மதரசாக்களிலும் இன்னும் பள்ளிவாசல்களிலும் கூட அவர்கள் ஏதோ ஒரு அமைப்பில் தற்காலிகமாக தங்கிக் கொண்டு அல்லோல கல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் தயவு செய்து இதை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. காலத்தின் தேவையான ஒரு பதிவாக நான் இதை கருதுகிறேன். பாருங்க, எத்தனையோ பிரதேசங்கள்ல 10 அடி 15 அடிக்கு மேலேயும் தண்ணி வந்து வீடுகள் எல்லாம் மொட்டை மாடி வரைக்கும் தண்ணீர் வந்து பார்ப்பதற்கே கவலையாக இருக்கிறது. ஒருவருடைய வீடியோவை நான் பார்த்தேன். தென்னை மரத்தின் உச்சியில் இருந்து கொண்டு உயிருக்காக போராடி கொண்டிருந்தார். அவரை ஏர்ஃபோர்ஸின் மூலமாக இலங்கை இராணுவம் அவரை சொப்பரில் போய் காப்பாற்றி எடுக்கிறது. இது போன்ற பல வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியாக அவர்களை அடையாளம் காணுவதற்கு தற்போது தொடர்பாடலை புரிவதற்கு கூட முடியாத கட்டம். எல்லா ஊர்களிலும் போல மின்சார துண்டிப்புகள் ஏற்பட்டு பாதைகள் இருந்த இடமே தெரியாத அளவுக்கு நீரால் நிரம்பி இன்னும் பல மலை பிரதேசங்களில் பாதை இருந்த இடத்தையே காணாமல் போய் அப்படியே மண் சரிவால் அழிந்து போய் பல பயங்கரமான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. எனவே அன்பானவர்களே, தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக கேட்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மழைகள் சற்று ஓயும் வரை சில நாட்களுக்கு வீடுகளிலேயே கொஞ்சம் சேஃபாக இருந்து கொள்ளுங்கள். வீணான பயணங்களுக்கு போய் தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அதிபயங்கரமான ஒரு சுச்சுவேஷன் நிலவுகிறது. எத்தனையோ சகோதரர்கள் மோட்டார் பைக்கில் போய் ஆக்சிடென்ட் ஆவதையும் அப்படியே வெள்ளத்தில் அடிபட்டு போவதையும் வாகனங்கள் பிறண்டு உயிரை நீக்கிக் கொள்வதும் பார்க்கவே முடியாத துயரமான காட்சிகள். சாய்ந்த மருதுவிலும் கூட ஒரு சம்பவம் இடம்பெற்று எல்லோரும் பேசுகிறோம். அந்த பிஞ்சு குழந்தையின் முகத்தை பார்த்து எல்லோரும் கவலைப்படுகிறோம், துவா செய்கின்றோம். ஆனால் இது போல 60 உயிர்கள் பலி போய்விட்டது. நாட்டின் இன்னும் பல பாகங்களில் வீடியோ எடுத்து போடுவதற்கான அங்கே எந்த விதமான நெட்வொர்க்கும் இல்லை. உங்களுக்கு காண்பிக்கவோ கவலையை சொல்லவோ அளவோ உங்களிடம் உதவி கேட்கவோ அங்கு ஒரு வசதி இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் எல்லோரும் அந்த மக்களுக்காக பிரார்த்திப்போம், எங்களால் முடிந்ததை கொண்டு உதவுவோம். இதனால் தான் நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனைக்கு வந்தோம். உதவி தேவையான மக்கள் அவர்கள் அடையாளப்படுத்த வேண்டும், இன்னொரு பக்கம் உதவ வேண்டும் என்று எண்ணம் கொண்ட மக்கள் வெளிநாடுகளில் துயரப்பட்டுக் கொண்டு தங்களுடைய குடும்பங்களுக்கு என்னானது, ஊருக்கு என்னானது, உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு என்னானது என்று தெரிந்து கொள்ள முடியாமல் தள்ளாடி கொண்டிருக்கும் அப்படிப்பட்ட உதவி தேவையானவர்களையும் உதவணும் என்று சொல்லி துடித்துக் கொண்டு ஏங்கிக் கொண்டு அவர்களோட தொடர்பாடல் கூட பண்ண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களையும் இணைக்கும் ஒரு குழுமமாக நாங்கள் ஒரு குழுமத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். அதனூடாக பல விஷயங்களை செய்ய போகிறோம். எனவே இப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த கட்டத்தில் ஒரு முஸ்லீமாக, ஒரு சகோதரனாக, ஒரு உடம்பில் ஒரு காயம் ஏற்பட்டால் முழு உடம்புக்கும் வலிப்பது போல, குறிப்பாக வெளிநாடுகளில் வாழக்கூடிய நாம், தியாகத்துக்காகவே வெளிநாடு வந்த நாம், அங்குள்ள எங்களுடைய சொந்தங்களுக்காக எங்களுடைய மனைவிமார்கள், குடும்பங்கள், உம்மா வாப்பாவை, பெற்றோரை பிரிந்து வாழக்கூடிய நாம் தற்போது அங்கு மின்சார தடையும் நிலவுகிறது. துடித்து கொண்டு அவருக்கு என்ன நிகழ்ந்தது, இவருக்கு என்ன நிகழ்ந்தது, எப்படி என்றெல்லாம் நாங்கள் கவலையோடும் துன்பத்தோடும் துயரத்தோடும் இருக்கும் இந்த வேளையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுடைய குடும்பங்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு எங்களால் முடிந்ததை எங்களுடைய குடும்பத்துக்கு, ஊருக்கு மற்றும் நாட்டில் உள்ள பாதிக்கப்பட்ட, கடுமையாக பாதிக்கப்பட்ட இந்த பதுல்ல, பண்டார, நுவரெலியா மக்களுக்கு செய்வதற்காக ஆவலாக இருக்கும் இந்த நேரத்தில் சில நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில புரோக்கர்கள், சில முனாஃபிக்குகள், சில நயவஞ்சகர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் வெளிநாடுகளில் கஷ்டப்பட்டு உழைத்து இரத்தத்தை வியர்வையாக சிந்தி சம்பாதிக்கும் பணங்களையும் காசுகளையும் சூறையாடி கொள்ள போடும் சில திட்டங்களும் இதே சந்தர்ப்பத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த விஷயத்தில் ஏமாந்து விட வேண்டாம். எங்களுடைய இளைஞர் அணி எங்களுடைய சமூகத்துக்காக என்றும் முன்வந்து பல விஷயங்களில் பேசக்கூடிய, கதைக்கக்கூடிய, செயற்பாடுகள் செய்யக்கூடிய பலரும் இணைந்து நாங்கள் ஒரு குழுமத்தை ஏற்படுத்தி அந்த குழுமத்தினூடாக எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ, கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த நுவரெலியா, பண்டாரவேல, இன்னும் அந்த கம்பள பிரதேசங்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்குள்ள பள்ளிவாசல்களினூடாக, நிர்வாகிகளினூடாக அந்த மக்களுடைய தேவைகளை சரியாக இனம் கண்டு அவர்களை அந்த குழுமங்களில் இணைத்துக் கொண்டு அவர்களுடைய நிலைமைகளை அறிந்து அந்த பள்ளி நிர்வாகத்தினூடாக இந்த உதவிகளை செய்ய நாம் நாடுகிறோம். எனவே எங்களோடு இணைந்து கொள்ள விரும்புபவர்கள் உங்களுடைய கஷ்டப்பட்டு உழைக்கும் காசுகளை, நீங்கள் அல்லாவுக்காக கொடுக்கக்கூடிய சதக்காக்களை நேரடியாக அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற நாட்டம் உள்ளவர்கள் தயவு செஞ்சு அந்த WhatsApp குழுமத்தில் இணைஞ்சு கொள்ளுங்கள். யாருடைய மானத்தையும் வீணடிக்காமல், கேவலப்படுத்தாமல் நாங்கள் அந்த உதவி தேவையானவர்களை இனம் கண்டு அந்தந்த பள்ளி மஹல்லாக்களின் ஊடாக நாங்கள் உதவி கொள்வோம். இதுதான் இன்றைய காலத்தின் தேவை. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரிசி மூட்டைகளையும் பணம் காசுகளையும் அறவிட வந்திருக்கும் சில புரோக்கர்களை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் காசுகளையும் பணங்களையும் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எல்லோரும் வக்கில்லாதவர்கள், தாயை பார்க்க வக்கில்லாதவர்கள், பொண்டாட்டி புள்ளிகளை பார்க்க வக்கில்லாதவர்கள் என்று வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு ஏசிவிட்டு இப்படியான சந்தர்ப்பங்களில் பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க என்று வரக்கூடிய அக்கவுண்டை கொண்டு வந்து தரக்கூடிய, போன் நம்பரை போடக்கூடிய எவனுக்கும் ஏமாந்து விடாதீர்கள். இது நாம் செய்வது ஒரு சமூக தொண்டு மட்டும்தான். எங்களுடைய வட்டாரத்தில், எங்கள் குடும்பத்தில், எங்கள் ஊரில் எங்களால் முடிந்ததை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அது தனிப்பட்ட இஹ்லாஸோடு நாங்கள் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சமூகத்துக்காக இப்படி மிஸ்யூஸ் பண்ணக்கூடியவர்களிடம் நீங்கள் ஏமாறாமல் இருக்கத்தான் இந்த ஒரு உயரிய பணியை நாம் செய்ய நினைக்கிறோம். வெளிநாடுகளிலும் ஏராளமான தொண்டு அமைப்புகள் சில அஜெண்டாக்களோடு, சில குறிப்பிட்ட அவர்களுடைய கொள்கைக்காரர்களுக்கு மட்டும் உதவும் நோக்கில் பலரும் செயற்படுகிறார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டியது. எனவே உதவி செய்ய நாட்டம் உள்ளவர்கள், நேரடியாக உதவி தேவையானவர்கள் யாராக இருக்கட்டும், ஒரு முஸ்லிம் கிராமத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நாங்கள் ஒரு மஹல்லாவை முற்படுத்தி உதவி செய்யும் வேளையில் அந்த மஹல்லாவுக்கு உட்பட்ட முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், பௌத்தராக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், அந்த பள்ளி மஹல்லாக்களின் ஊடாக அவர்கள் முன்னெடுக்கும் வேலைப்பாடுகளுக்கு, திட்டங்களுக்கு முழுமையாக நேரடியாக உதவுவோம். எனவே பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரதேசத்தை சேர்ந்த பள்ளி மஹல்லாக்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதற்கு பொறுப்புதாரிகள், ஊரில் சுயாதீனமாக இயங்கக்கூடிய, மக்கள் நலனுக்காக இயங்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், இவர்கள் எல்லோரும் இணைந்து கொள்ளுங்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உங்களால் முடிந்த உதவியை செய்வோம். சிலர் என்ன செய்யுங்க, சிலர் தகவல்களை திரட்டி அங்கே சமர்ப்பியுங்கள். அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் ஆதாரத்தோடு பாதிக்கப்பட்ட மக்களை அடையாளம் கண்டு அந்த குழுமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய நிலைமையை எடுத்துச் சொல்ல தேவையான வீடியோக்கள், போட்டோக்களை போட்டு ஆதாரங்களோடு தேவைகளை முன்வையுங்கள். உதவி செய்யக்கூடியவர்கள் தாராளமாக முடிந்ததை கொண்டு உதவி செய்வார்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சகோதரர்களும் இதில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த உள்நாட்டில், இந்த நம் தாயகத்தில் நடந்திருக்கும் இந்த பேரழிவிலிருந்து அல்லாஹ் தாலா நம் அனைவரினது குடும்பங்களையும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. எனவே யாரிடமும் இந்த புரோக்கர்களை நம்பி மட்டும் ஏமாந்து விட வேண்டாம். புரோக்கர் என்று சொல்லும் பட்சத்தில் அந்த சிறிய சிறிய கள்ளன் மட்டும் நான் சொல்லவில்லை, பெரும் கள்வர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் எல்லாம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு, விஷயமெல்லாம் ஆற போட்டு முடிந்ததுக்கு பிறகு பேருக்காகவும் புகழுக்காகவும் தங்களுடைய பெயர்களை பதித்துக் கொள்ளவும் அமைப்புகளுடைய பேனர்களை அடித்துக் கொள்ளவும் உதவி செய்யக்கூடியவர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். நேரடியாக தேவையான உதவியாளர்களை இணைத்து உதவி செய்யக்கூடியவர்களையும் இணைத்து நாம் செய்யும் இந்த பணியில் இணைந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் முதல் கமெண்டில் இருக்கக்கூடிய அந்த WhatsApp குழுமத்தில் முடிந்தவர்கள் இணைந்து கொள்ளுங்கள், உதவி செய்து கொள்ளுங்கள். அது சம்பந்தமான தகவல்கள் மட்டுமே அங்கே பதிவிடப்படும். எல்லோரும் இந்த உயரிய பணியில் இணைந்து கொள்வோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் துவா செய்து கொள்ளுங்கள். 59 உயிர்கள் பறிபோய் 1100க்கும் அதிகமான குடும்பங்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் மற்ற எல்லா மக்களுடைய துவாக்களும் பிரார்த்தனைகளும் அவர்களுக்கு போய் சேர வேண்டும். Pray for Sri Lanka. இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்வோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.